நம்மளோட pH value details வீடியோல ஒரு தோழி ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது pH value result வச்சு பேபி ஜெண்டர் தெரிஞ்சுக்க முடியுமா சிஸ் அப்படின்னு. அந்த கேள்விக்கு சயின்டிபிக்கா ஒரு பதில் வீடியோ போடலாம்னு ஆரம்பிச்சதுதான் இங்க வந்து நிக்குது. வீடியோவோட தம்ப்நெயில் பார்த்துட்டு எவ்வளவு பேர் திட்டலாம்னு உள்ள வந்தீங்கன்னு தெரியல. ஏன்னா வெறும் பொட்ட பிள்ளையா பெத்து போடுறேன்னு பெண்கள் மேல பழி போடுற காலம் மாறி ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் ஆண் தான் காரணம்னு சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பெண்களும் தான் காரணம்னு மறுபடியும் பழைய கதையை சொல்றீங்களேன்னு சில பேர் குழப்பமா இருக்கலாம், சில பேர் கோவமா கூட இருக்கலாம். இந்த வீடியோவை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா முன்னோர்கள் தவறு செய்ததும் இல்ல, அவர்கள் வாக்கு பொய்த்ததும் இல்ல. வாங்க இந்த எல்லா கேள்விக்கான விடையும் தெளிவா பார்க்கலாம். முதல்ல குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ உருவாகிறதுக்கு எது காரணம்னு தெரிஞ்சுக்கலாம். இது நம்மள 90% பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். மனிதனுக்கு 23 ஜோடி குரோமோசோம்ஸ் இருக்கு. அதுல 22 ஜோடி ஆட்டோசோம்ஸ், ஒரு ஜோடி அல்லோசோம்ஸ் எல்லாம் நாம சயின்ஸ்ல படிச்சிருப்போம். பட் அவ்வளவு தீவிரமா